ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து இரண்டாம் திருமொழி எட்டாவது பாசுரம். தீவாய் வல்வினையார் உடன் நின்று சிறந்தவர் போல் மேவா வெண்ணரகத்து இட உற்று விரைந்து வந்தார். மூவா வானவர்த்தம் முதல்வா மதிகோள் விடுத்த தேவா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. தீவாய் வல்வினையார் உடன் நின்று சிறந்தவர் போல் மேவா வெண்ணரகத்து இட உற்று விரைந்து வந்தார். மூவாவானவர் தம் முதல்வா மதிகோள் விடுத்த தேவா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. தீவாய் வல்வினையார், தீய செயல்களை சொல்பவர்கள், தீயை கக்கி கொண்டிருக்கின்ற வல்வினையார் என்னுடைய பாவங்கள், உடன் நின்று பக்கத்திலே இருக்கா, சிறந்தவர் போல் எனக்கு நன்மைகள் செய்பவர்கள் போல் இருக்கிறார்கள். தீவினைகள் எனக்கு நன்மைகள் செய்பவர்கள் போல் என் அருகே இருக்கிறார்கள்ங்கிறத இப்படி சொல்கிறார். தீவாய் வல்வினையார் உடன் நின்று சிறந்தவர் போல், சிறந்தவர்னால் நமக்கு நல்லது செய்ய போகிறா அப்படின்னு இருக்கா. ஆனால் மேவா வெண்ணரகத்திட உற்று விரைந்து வந்தார். மேவா யாரும் ஆசைப்படாத நரகம், யாரும் போகிறதுக்கு இஷ்டம் இல்லை, பயம். அப்படிப்பட்ட நரகத்தில் என்னை இடுவதற்காக உற்று, அதுக்கு முதல்ல தீவிரம் கொண்டு விரைந்து வந்தார். வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பாஸ்டன்ஸில் போட்டிருக்கார், இருந்தாலும் அவள் காரியம் இப்போ பண்ணின்னு இருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. தீவாய் வல்வினையார் உடன் நின்று சிறந்தவர் போல் மேவா நரகத்திட உற்று விரைந்து வந்தார். மேவா நரகத்து என்னை இட உற்று விரைந்து வந்தார் அப்படின்னு. மூவா, மூவான்னா வயது ஆறுதுங்கிற விஷயமே கிடையாது பெருமாள்கிட்ட. எப்பொழுதும் இளமையாக இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். இந்த வயதாகுதல், ஏஜிங் அப்படிங்கிற விஷயம் பெருமாள்கிட்ட கிடையாது. அதைத்தான் மூவான்னு சொல்கிறார். மூவா வானவர்த்தம் முதல்வா தேவதேவனே மதிகோள் விடுத்த தேவா, சந்திரனுடைய சாபத்தை போக்கினவனே. மூணு விஷயமாக கூப்பிடுறார். மூவா வானவர்த்தம் முதல்வா மதிகோள் விடுத்த தேவா திருவிண்ணகர் மேயவனே நின்னடைந்தேன் உன்னை அடைந்தேன். சாதாரண பாசுரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். தீவாய் வல்வினையார் உடன் நின்று சிறந்தவர் போல் மேவாவென் நரகத்தீட உற்று விரைந்து வந்தார்.
மூவாவானவர் தம் முதல்வா மதிகோள் விடுத்த தேவா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. இப்படி கூட படிக்கலாம். மூவா வானவர் தம் முதல்வா மதிகோள் விடுத்த தேவா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.